ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. யாருக்கெல்லாம் கார்த்தியை பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தியோட ஆக்டிங் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு இருக்க ஃபேன்ஸ் பட்டாளமே அதிகம் தான். அந்த வகையில் வந்து இப்போ கார்த்திக்கும் ரேவதிக்கும் ரொமான்ஸ் எப்படா வரும்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எல்லாமே ரொமான்ஸ் தாங்க. இன்னும் சூப்பரான ரொமான்ஸ் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் எப்படா ஹனிமூன் சீன்லாம் வரும், கார்த்திக்கும் ரேவதிக்கும் எப்படா வந்து ஃபர்ஸ்ட் நைட் சீன்லாம் வரும் ரசிகர்கள் எல்லாமே ஆவலாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து அந்த ஹனிமூன் சீன்லாம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து கோவில் கும்பாபிஷேகம் வந்து ஒரு பக்கம் கோவில் கும்பாபிஷேகத்தில் வந்து இறங்கிட்டாரோ நம்ம கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து கோவில் கும்பாபிஷேகம் வந்து ஒரு வழியாக வந்து நல்லபடியாக நடந்து முடியணும்னு சொல்லி அதுக்காக வந்து பார்த்து பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. அப்படி இருக்க சமயத்தில் வந்து இன்னுமேல் வந்து இன்னும் கொஞ்சம் ரொமான்ஸ் வந்து குறைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தீபாவதி வந்து ஒரு பக்கம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, யார் இந்த கார்த்தி, கார்த்தி வந்து எதுக்காக வந்து ராஜாங்கிற பேரில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி பாட்டிக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் வாங்கிடுவாங்க. ஏன் பாட்டி உங்கள் பேரை அங்கே இருக்காங்க, எதுக்காக அங்கே இருக்காங்க, என்ன உண்மைக்காக அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நம்ம பாட்டி யதார்த்தமாக வந்து இது என் பேரே வந்து அங்கே வந்து இது மாதிரி குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரியோட அம்மாவை வந்து இது மாதிரி சிவனாண்டியோட சித்தப்பா முத்துவேலு தான் வந்து இது மாதிரி வந்து விஷம் கொடுத்து கொன்னாங்க. ஆனால் வந்து அந்த பழி எங்க மறைந்துருச்சு, நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால தான் வந்து அவங்க அம்மா விஷம் குடிச்சதா வந்து இப்போ வரையும் சாமுண்டீஸ்வரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அந்த குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லாததுக்கு நாங்கள் தான் காரணம்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா இறந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு ரொம்பவே அவள் யோசிக்கிறா. அப்படி இருக்கும்போது வந்து இந்த குடும்பத்தில் வந்து எப்படி வந்து ஒன்று சேர முடியும்? ஆனால் வந்து ராஜ சேதுபதியோட பேரன்னு சொல்லி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவப்படுவாள். அதெல்லாம் தெரியாமல் தான் வந்து என் பேரை வந்து அங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கான், இதுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்காதான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தீபாவளிக்கு கொஞ்சம் மனசில் என்ன தோணுதுன்னா, பாவம் இதுக்காக குடும்பத்தில் இருக்க ஒற்றுமையை சேர்க்கறதுக்காக தான் வந்து ஒரு வழியாக வந்து ரெண்டு பேர் வந்து இது மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தீபாவதி யோசிச்சாலுமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்ல அந்த வகையில் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு கண்டிப்பாக வந்து இந்த உண்மையை தெரிவிச்சாகணும், எப்படி இருந்தாலும் இது பொய் பொய் தானே, உண்மையை தெரிவிச்சாகணும்னு சொல்லிட்டு தீபாவதி ஒரு பக்கம் பண்ணுறாங்க. அப்படி இருக்க சமயத்தில் வந்து தீபாவதி வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடியே எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா, இல்லை வந்து தீபாவதி வந்து கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த உண்மை வெளியே வருமா? அப்படி உண்மை ஒரு பக்கம் தெரிஞ்சுட்டா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எப்படி ஆக்டிங் பண்ணுவாங்க? கண்டிப்பாக வந்து கார்த்தியை வந்து ஓங்கி அரைஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி நீ வந்து கார்த்தி அவன் ராஜாங்கிற பேரை நடிச்சிட்டு இருந்த அந்த கார்த்தி கூட வந்து நீ வந்து வாழக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக என்கிட்ட வந்து பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கவனோட வந்து நீ வாழவே கூடாது, உன்னோட வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும், நான் உன்னோட வாழ்க்கையே வேஸ்ட் பண்ணிட்டேன், நீ தாலியை கழட்டி கொடுத்துருன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம ரேவதி. ரேவதி அதிர்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல், இல்லைம்மா இது மாதிரிலாம் நான் கொடுக்க மாட்டேம்மான்னு சொல்கிறாங்க. நீ வந்து கொடுக்கலைன்னா நான் வந்து என்னையவே நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வந்து ரேவதி என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.